அஞ்சலி, என்னையா இது, எப்போ பார்த்தாலும் இட்லி இட்லி போட்டு சாவடிக்கிற, வெஜிடேரியனாக இருக்குது, நான் வெஜிடேரியனே இல்லையா, என் நாக்கு செத்து கிடக்குதுயா, புதைச்சிருவ போல இருக்கு என் நாக்கை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே ஃபோன் கால் வருது. மகேஷ் எந்திரிச்சு போய் வேறு இடத்துல நின்று பேசும்போது அஞ்சலி ட்ராக் பண்ணுறா, ஆஃபீஸ்லேருந்து தான் வருது. இன்னொரு முறையும் அதே மாதிரி தான் கால் வருது. ட்ராக் பண்ணும்போது ஆஃபீஸ்லேருந்து வருது. இந்த முறை காதில் பேச்சு கேட்டுட்டு இருக்கும்போதே மகேஷ் பார்த்துட்டாரு. யார் கூட பேசிகிட்டு இருக்க நீ அப்படின்னு கேட்குறாரு. இல்லையே, மார்க்கெட்லேருந்து தான் ஏன் பேசிகிட்டு இருக்க, டெய்லி வர வரேன்னு சொல்லிட்டு ஏமாற்றிட்டு இருக்க, நானும் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறா. மூணாவது டைமு ஃபோன் வருது. அந்த மூணாவது டைம் வரும்போது தான் இந்த முருகனோட அம்மாவை கடத்தி வச்சிருக்கிற அந்த கும்பல் கிட்டேருந்து வந்து, ஐயா அந்த அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, டாக்டரை வச்சு ட்ரீட்மெண்ட் பார்த்தோம், இப்போ பரவாயில்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. யாரை கிட்டடா நீங்கள் டாக்டரெல்லாம் கூட்டிகிட்டு வந்தீங்க, அந்த அம்மா சும்மா நடிப்பாங்கடா அப்படின்னு சொல்கிறாரு. இல்லையா, அந்த அம்மாவுக்கு மேல் மூச்சு கீழ் மூச்செல்லாம் இழுத்துட்டு இருந்தாங்க, அதனால தான் அப்படின்னு சொல்லும் போதே அஞ்சலியும் மேலே ஏறி வராங்க ஸ்டெப்ஸில். அஞ்சலியை பார்த்த உடனே உடனே கட் பண்ணிடுறாரு. அஞ்சலி இந்த எல்லா விஷயத்தையும் ட்ராக் பண்ணி கேட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் அஞ்சலியும் நம்பாமல் ஸ்டெப்ஸில் ஏறி வந்த அஞ்சலி கிட்டேருந்து இயர்பட்ஸை பிடுங்கி டக்குன்னு காதில் இவரோட காதில் வச்சு பார்க்குறாரு. அதில் பாட்டு போயிட்டுருக்கு. யோ என்னய்யா எதுக்கு எடுத்தாலும் சந்தேகப்படுற, ஆமாம் நீ தானே என்ன ஆக்ட் பண்ண கூட்டிகிட்டு வர சொன்ன, நீ ஏன் சந்தேகப்பட்டுட்டு இருக்க, என்னையா நினச்சிட்டு இருக்க, இதெல்லாம் நடக்காது, நான் கிளம்புறேன், உங்ககிட்டலாம் என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி அஞ்சலி மிரட்ட, ஐயோ வேண்டாம் வேண்டாம் சாரி என்னை மன்னிச்சிரு அப்படின்றாரு. சரி எனக்கு ஆஃபீஸில் மீட்டிங் இருக்குது, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் சொல்ல, நானும் போகிறேன் அப்படின்றாங்க அஞ்சலி. நீ எங்கே போகிற அப்படின்னு மகேஷ் கேட்க, நான் என் மார்க்கெட் வரலும் போயிட்டு வரையா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. மகேஷ் கிளம்புன உடனே அஞ்சலி அவங்க அக்காவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க துளசிக்கு. நான் இந்த மாதிரி அவரை ஃபாலோ பண்ணிட்டு போகிறேன், இந்த மாதிரி ஒரு கால் வந்துச்சு அப்படின்னு சொல்கிறா. வேண்டாம் வேண்டாம் நீ போகாத, ரிஸ்க் எடுக்காத அப்படின்றாங்க. இல்லைக்கா எப்படியாவது கண்டுபிடிச்சி ஆகணுமே அப்படின்னு சமாதானப்படுத்தி ஒரு டாக்ஸியை புக் பண்ணுறாங்க. மகேஷை ஃபாலோ பண்ணிகிட்டே போகிறாங்க. மகேஷ் அந்த அம்மாவை பார்த்து, நீ எதுக்காக இந்த மாதிரி ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்க, என்கிட்ட இருந்து தப்பிச்சுட்டு போகணும்னு நினைக்கிறியா அப்படின்னு கேட்க அந்த அம்மா ஆமான்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரியெல்லாம் நீ பண்ணக்கூடாது, நான் கடைசி வரலும் நீ உயிரோடு இருக்கணும்னு ஆசைப்பட்றேன், அதுக்கு முன்னாடி நீ ஏதாவது என்னை பண்ண வச்சிடாத அப்படின்றாரு. ஃபாலோ பண்ணிட்டு போன அஞ்சலி அங்கே போய் ட்ரெஸ்ஸை மாற்றிக்கிட்டு தேடுறா. அந்த நேரம் ஃபோன் ரிங் ஆகுது. துளசி பண்ணி, நீ அங்கே போகாத, நீ வந்துரு, தயவுசெய்து வந்துரு, ரிஸ்க்கான இடத்துல இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை நான் கண்டுபிடிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிட்றா. நாளைக்கு பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. Bye bye.